அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். எல்லார் மனசுலையுமே வந்து ஒரு கேள்விங்க. அதாவது நிறைய ஸ்லோகன் பார்க்குறோம், நிறைய வந்து போடுறாங்க, ஒவ்வொன்றும் ஒரு விஷயத்த நினச்சி படிங்க அப்படிங்கிறாங்க. இது படித்தா நடக்குமா? கண்டிப்பாக நடக்குமா? அதாவது கடவுளை வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்து நினச்சி எந்த ஸ்லோகனை படித்தாலும் நினைத்த காரியம் நிறைவேறும். அது முழு மனதோடு அதை படிக்க வேண்டும். முதலில் முதலில் தன்னம்பிக்கை வேண்டும், பிறகு இறை நம்பிக்கை வேண்டும். தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் ஒன்று சேர்ந்து இந்த ஸ்லோகனை படிக்கும் ஒரு மனிதனுக்கு தான் எண்ணங்கள், நினைத்த எண்ணங்கள் நிறைவேறும். அவனில் ஒரு சக்தி பெருகும். அந்த சக்தியால் அவன் நினைத்ததை ஈதி எளிதாக அடைய முடியும் என்பது ஒரு நம்பிக்கை. இப்பொழுது இன்று நாம் பார்க்க போகிறது குலதெய்வம் நம்மிடம் இருக்க எந்த மந்திரத்தை கூறலாம். நிறைய மந்திரம் படிச்சிருக்கோம், இதுவும் ஒரு மந்திரம். இதை நீங்கள் கூறி பாருங்கள். கண்டிப்பாக திருமணத்தடை, கடன், ஆரோக்கியம், தொழில் வளர்ச்சி, எதிரி தொல்லை எல்லாம் நீங்கும் என்பது நம்பப்படுகிறது.
ஓம் தீர்க்க நேர்த்தாய வித்மஹி கேல அஸ்தாய தீமஹி தன்னோ குலதேவதா பிரச்சோதயாத் தன்னோ குலதேவதா பிரச்சோதயாத்.